குமாரபாளையம் பெண் திமுகவினரால் மிரட்டப்படுவதாக போலீஸ் DSP அலுவலகத்தில் புகார். குமாரபாளையத்தை சேர்ந்த தனக்கும் தன் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு வழங்கும் கோரியும் தன்னையும் அதிமுக நகர செயலாளர் பாலசுப்பிரமணியத்தையும் இணைத்து சமூக வலைத்தளங்களில் அவதூறு பரப்பி வரும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் குமாரபாளையத்தை சேர்ந்த திமுகவினரால் மிரட்டப்படுவதாகவும் ஜோதிமணி என்ற பெண் திருச்செங்கோடு காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் மனு. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் காட்டுவளவு பகுதியை சேர்ந்தவர் ஜோதிமணி. இவர் கணவர் மணிகண்டன் கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். இவருக்கு 12 வயதில் ஒரு மகனும் 10 வயதில் ஒரு மகனும் உள்ளார்கள். இவர் தையல் மிஷின் வைத்து வாழ்க்கையை நடத்தி வருகிறார். கடந்த 2021ஆம் வருடம் காந்தி நகரை சேர்ந்த சரவணகுமார் என்பவரது லைன் வீடு அபெக்ஸ் காலனியில் உள்ளது. அங்கு வாடகைக்கு குடி புகுந்தார். கட்டிடத்தின் உரிமையாளர் சரவணகுமார் ஜோதிமணிக்கு உதவுவது போல் நடித்து அவரது வீட்டில் கேமராக்களை வைத்து ஜோதிமணியின் அந்தரங்களை படம் பிடித்து வைத்து கொண்டு மிரட்டியுள்ளார். இந்நிலையில் இது குறித்து குமாரபாளையம் காவல்துறையிடம் கடந்த மார்ச் மாதம் 12ஆம் தேதி புகார் அளித்த நிலையில் சரவணகுமார் குமாரபாளையம் காவல் நிலையத்தில் ஆஜராகி தன்னிடம் வீடியோ மற்றும் போட்டோக்கள் எதுவும் இல்லை எனவும் அந்த வீடியோ மற்றும் போட்டோக்களை அழித்து விட்டதாகவும் தெரிவித்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு சென்றார். இதன் பின்னர் கடந்த 1ஆம் தேதி சமூக வலைத்தளங்களில் ஜோதிமணியின் புகைப்படத்தை வெளியிட்டு அதில் குமாரபாளையம் நகர செயலாளர் பேசுவது போல் சித்தரித்து பதிவேற்றம் செய்ததாக கூறப்படுகிறது. இதன் உண்மை தன்மையை கண்டறிந்து வாட்ஸ்அப் குழுவில் பதிவேற்றம் செய்த சரவணகுமார், விக்கி, விவேக், பாலாஜி ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சரவணகுமார் வைத்துள்ள எனது அந்தரங்க வீடியோக்களை பெற்று நிரந்தரமாக அளிக்க வேண்டும், குமாரபாளையம் திமுகவினர் சரவணகுமாருக்கு ஆதரவாக செயல்பட்டு ஜோதிமணியும் அவரது குழந்தைகளையும் அச்சுறுத்தி வருவதாக உயிருக்கு ஆபத்தான நிலை உள்ளதாகவும் திருச்செங்கோடு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நேரில் வந்து காவல்துறை துணை கண்காணிப்பாளர் இமயவரம்பனிடம் புகார் செய்தார். இதுகுறித்து ஜோதிமணி கூறும்போது, எனது கணவர் 7 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். நான் 2 குழந்தைகள் வைத்து கொண்டு குமாரபாளையம் சரவணகுமார் என்பவரது லைன் வீட்டில் குடியிருந்தேன். அவர் எனக்கு உதவுவது போல் வந்து என் வீட்டில் கேமரா வைத்து எனது அந்தரங்க வீடியோக்களை பதிவு செய்து மிரட்டி வருகிறார். என்னோடு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார். இதனால் நான் வேறு இடத்திற்கு குடிபெயர்ந்த போதும் என்னை தொடர்ந்து தொந்தரவு செய்து வருகிறார். தற்போது நானும் அதிமுக நகர செயலாளர் பாலசுப்ரமணியம் ஆகிய இருவரும் அந்தரங்கமாக பேசுவது போல் சித்தரித்து ஆடியோவை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டுள்ளார். இதனை தடுக்க நடவடிக்கை எடுத்து போலியான ஆடியோ பதிவை வெளியிட்ட சரவணகுமார் உள்ளிட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனால் எனது குழந்தைகளுடன் வாழ முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் கூறினார்.
குமாரபாளையம் திமுகவினர் ஜோதிமணியும் அவரது குழந்தைகளையும் அச்சுறுத்தி வருவதாக, உயிருக்கு ஆபத்தான நிலை உள்ளதாகவும் இந்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திருச்செங்கோடு காவல்துறை கண்காணிப்பாளர் இமயவரம்பனிடம் ஜோதிமணி கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் இது குறித்து திருச்செங்கோடு காவல்துறை கண்காணிப்பாளர் இமயவரம்பனிடம் கேட்டபொழுது புகார் மனு மீது விசாரணை மேற்கொள்ளப்படும் எனவும், மேலும் சமூக வலைத்தளங்களில் பரவியது குறித்து சைபர் கிரைம் காவல்துறையினரும் விசாரணை மேற்கொள்வார்கள் என தெரிவித்தார்.
நான் குமாரபாளையத்துலேருந்து வந்திருக்கேங்க. என் பேர் ஜோதிமணி. எனக்கு 2 பசங்க இருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் இறந்து 7 வருஷம் ஆகுதுங்க. நான் வந்து 2021 சரவணகுமாருங்கிறவர் அபேக்ஸ் காலனியில் அவங்க வீட்டு லைன் வீட்டில் நான் வாடகைக்கு குடி போனேங்க. அங்கே அவன் வந்து என்கிட்ட உதவி செய்கிற மாதிரி பேசி வீட்டுக்குள்ளே பாத்ரூம்லலாம் கேமராலாம் வச்சு வீடியோலாம் வச்சுக்கிட்டு என்னை அவனோட இதுக்கு என்னை இணங்க சொல்லி என்னை மிரட்டி ஒரு வருஷமாக ரொம்ப சித்திரவதை அனுபவித்து இப்போ ஒரு 6 மாத காலமாக தாங்க நான் அவன்கிட்ட இருந்து விடுதலையாகி வந்து திருப்பியும் வந்து என்னை அந்த வீடியோலாம் வச்சுருக்கேன், உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டிட்டு என் குழந்தைங்களெல்லாம் வந்து அடிக்கிறது இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதில் வந்து நாங்கள் அந்த அந்த பிரச்சனையானப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி அதிமுக நகர செயலாளர்கிட்ட ஹெல்ப்பு கேட்டேங்க. அவங்க வந்து தான் பேசி இதுலேருந்து எல்லாம் வெளியே வந்தாங்க. இப்போ வந்து அவரே என்னையும் சேர்த்தி வச்சு தப்பாக சித்தரித்து ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் ஆடியோ வெளியிட்டிருக்காங்க. என்னால் நீ வாழ முடியல. இதுக்கு துணையாக நான் குமாரபாளையம் திமுக காரங்க எல்லாம் துணையாக இருக்காங்க. என்னால் நிம்மதியாக வாழ முடியல. நான் ஒரு வாரம் ஆச்சு நிம்மதியாக குழந்தைங்கள வச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்ருக்கிறேன். எனக்கு இதிலேருந்து ஏதாவது ஒரு விடுதலை கிடச்சி நானும் என் குழந்தைங்களும் நிம்மதியாக வாழணும். இதுக்கு உடந்தையா இருக்க திமுக காரங்க மேலேயும் அவங்க கொடுக்கணும். அதுக்கான ஆடியோ எல்லாமே என்கிட்ட இருக்குது. இதுக்கு நாங்கள் அதிமுக நகர செயலாளருக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இதை வந்து அவங்க இந்த விஷயத்தை வச்சு அரசியல் பண்ணுறாங்க. அவங்க வீட்டில் இருக்க பொம்பளைங்க இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைனா இப்படி வச்சு அரசியல் பண்ணிடுவாங்களா? என்னால் வாழ முடியல. என் உயிருக்கும் திமுக காரங்களால் ஆபத்து இருக்குங்க. நான் ஒரு வாரமாக அப்படி தான் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்ருக்குறேங்க குழந்தைங்கள வச்சுட்டு. எனக்கு நான் நேற்று போய் நாமக்கல் காவல் ஆய்வாளர்கிட்ட மனு கொடுத்துருக்குறேங்க. இப்போ இங்கே எஸ்பி ஆஃபீஸ்லேயும் DSP ஆஃபீஸ்லேயும் கொடுத்துருக்குறேன். எனக்கு அவங்க மேலேயும் ஆக்ஷன் இருந்தால் சரவணகுமார் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கணுங்க. அவங்ககிட்டருந்து என்னோடய வீடியோ எல்லாமே அழித்து எனக்கு இதிலேருந்து முழுசாக விடுதலையாகி நான் வரணுங்க. அவனுக்கும் அதுக்கு தகுந்த தண்டனையும் கிடைக்கணும். அவன் சார்ந்த திமுக காரங்க ஹெல்ப் பண்ணுறவங்களையும் இதில் எல்லாத்தையும் நீங்கள் எல்லோரும் பார்த்து எல்லாம் சொல்லணும். நீங்கள் மீடியாக்காரங்க தான் எல்லோரும் இதெல்லாம் வெளியிடணும். எனக்கு இதிலேருந்து விடுதலை கிடைக்கணுங்க.